தமிழ் மக்கள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய Pradhan Mantri Matru Vandana Yojana திட்டம். ஸோ இந்த திட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்பிணி பெண்களுக்கான ரூபாய் பதினோராயிரம் கொடுக்கும் மத்திய அரசு திட்டம். ஸோ இதுக்கு என்னெல்லாம் தகுதி வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பிரதம மந்திரி மத்ரு வந்தனா யோஜனா திட்டம். இந்த திட்டம் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்திய அரசு பெண்களை பொருளாதார ரீதியாகவும் மேம்படுத்துறதுக்காக இந்த கர்ப்பிணி பெண்களுக்கான இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா திட்டம். ஸோ இந்த திட்டத்தோடைய நோக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் ஊட்டச்சத்து, ஓய்வு மற்றும் மருத்துவ பரிசோதனைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக. அது மட்டும் இல்லைங்க, கர்ப்பம் அடைந்த குழந்தை பெற்ற பின்பும் அந்த பாலூட்டும் தாய்மார்களுக்கும் சேர்த்து இந்த தொகையை வந்து வழங்க போகிறாங்க. ஸோ இது முதல் முதல்ல குழந்தை பிறக்கக்கூடிய தாய்மார்களுக்கு வந்து ஐந்தாயிரம் மொத்த நிதி வந்து அவங்களுடைய வங்கி கணக்கே வர வைக்கப்படுகிறது. அதே கர்ப்பிணி பெண் இரண்டாவது முறையாக பெண் குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும் சேர்த்து மொத்தம் பதினோராயிரம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த திட்டத்துக்கு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணணும். இதுக்கான வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது P M M V Y dot W C D dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு தான் நாம் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பம் செய்யணும். ஸோ இந்த திட்டத்தில் விண்ணப்பம் செய்கிறதுக்கு குறைந்தது பெண்களோட வயது வந்து பத்தொன்பது வயது வந்து முடிஞ்சவராக இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, அனைத்து மக்களும் அனைத்து பெண்கள் வந்து இந்த திட்டத்துக்கு விண்ணப்பம் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ரேஷன் கார்டு வேணும், வங்கி பாஸ் புத்தகம் வேணும், அடையாள அட்டை மற்றும் கர்ப்பம் தொடர்பான மருத்துவ அறிக்கை. ஸோ இதெல்லாம் நம்ம தயார் நிலையில் வச்சுக்கணும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பிறந்து இரநூத்தி எழுபது நாட்களுக்குள்ளே விண்ணப்பம் செய்ய வேண்டும். ஸோ இதை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே பிரதம மந் மாத்ரு வந்தனா யோஜனா. இந்த திட்டத்துப்படி கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு நிதியுதவி கிடைக்க உள்ளது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.